அன்று உதித்த பழமை வாகனம் அது வளர் அது வளர்த்தது காதலின் பாரம்பரியம். அன்று உதித்த பழமை வாகனம் அது வளர்த்தது காதலின் பாரம்பரியம். இன்று மாறிவிட்ட புதுமை வாகனத்திலும் பழமை காதலின் மாறாத கலாச்சாரமே. பலூன் எனவே காதலர் நம் இதயம் விரிந்தது. அது காதல் வானில் பறக்கின்றது. பசுமையான மனது பலூன் என்ற செயற்கை பறவையாய் பறந்தது. இது இளமைக்கு காதலின் இந்திரலோக பறக்கும் வாகனமே. பூமிப்பந்தில் காதலர் நமது ஆட்டா பாட்டமே. அது பசுமை புரட்சி அது பசுமை புரட்சி செய்த காதலரின் ஆட்சியே. கடல் கன்னியாக கடல் நீந்திடும் காதலியே. உன்னோடு நான் சுவைத்திடுவேன் ஐஸ் வைத்திடும் ஐஸ்கிரீமை. காதல் கிளியே என்றேன் உன்னை பஞ்சவர்ணம் கொண்டு என் நெஞ்சில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்த காதல் பக்தை நீ ஆனாய்.